Hello friends, welcome to Ravi channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சக்திவேல் சீரியலோட இந்த வார ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, சக்தி வேலை செய்கிற ஆஃபீஸில் லஞ்ச் டைம் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே சாப்பிட கூப்பிட்றாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் விரதம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சாப்பாடு கொண்டு வரல அப்படிங்கிறத பற்றி சொல்லாத சொல்லாமல் விரதம் சொன்னோன்னே இவங்களாம் சாப்பிட போயிட்டாங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு பார்சல் வருது. பார்த்தீங்கன்னா வேலுங்கிற பேரில் வருது. வேல் அனுப்புகிற மாதிரி உடனே சக்தி வேலுக்கு கூப்பிட்டு எப்படிங்க கரெக்டாக அனுப்புனீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டுகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கும் ரொம்ப பசி. இந்த டைமில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, சக்தி உனக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வேலை இருக்கும், நிறைய திங்கிங் இருக்கும், ஆனால் எனக்கு உன்னை மட்டும்தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற வேலை தான் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவர் லவ்வை சொல்கிற மாதிரி வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாளையிலேருந்து நான் வந்து அங்கேயே வந்துட்டா உன்னை சொன்னால் உட்காந்து ஒரு இடத்துல சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு, இன்றைக்கி இப்போ என்ன நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சாப்பிடணுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வீடியோ கால் பண்ணுங்க அப்படின்ட்டு ரெண்டு பேரும் வந்து வீடியோ கால் பேசிக்கிட்டே வந்து மாற்றி மாற்றி ஊட்டி விடுற மாதிரி வந்து ஃபோன்லேயே காமிச்சிக்கிட்டு இருக்க மாதிரி காமிக்கிறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் வந்து ரொம்ப ஹாப்பியாக சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரோட லவ் ரொம்ப சூப்பராகவும் இருக்குது. வேலைக்கு போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் செம்ம ஹாப்பியாக இருக்காருன்னு நல்லாவே தெரியுது. வெயிட் பண்ணி பார்ப்போம், இதில் ஏதோ ட்விஸ்ட்டாக மாறுமா, இதில் ஏதோ நடக்குமா அப்படின்ட்டு. இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸ். நம்முடைய பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இவங்க வேலைக்கு போனது தெரிஞ்சிருக்குமா தெரிஞ்சிருக்காதான்னு தெரியல. நீங்கள் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends.